ஹலோ வியூவர்ஸ், இதுதான் எங்கள் வாழைத்தோட்டம். இது வந்து வெறும் வாழைத்தோட்டம் மட்டும் இல்லை, இங்கே நிறைய விஷயங்கள் கிடைக்கும், நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். அது என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய், மாமரம். எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே மாமரம் இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் காட்டுக்குள்ளோடி அலையும் போது நிறைய விஷயங்கள் பார்ப்போம், நிறைய விஷயங்கள் பறித்து சாப்பிடுவோம். அதெல்லாம் என்னென்னு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். மாமரம் இருக்குதா, இது எங்கள் மாமரம். அந்த அதுலேருந்து மாங்காய் பறிக்கிறதுக்காக வாட்டமாக நிறையா கம்பு வச்சுருக்குறாங்க. யாராவது தெரியாதவங்களாம் வந்தாங்கன்னா ஈஸியாக அங்கே மாங்காய் பறிச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளை வந்து கொஞ்சம் நோய் தாக்கிட்டு மாதுளை. இது கொய்யா. இந்த மாதுளையும் கொய்யாவுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி. மாமரம் மொத்தம் மூணு பழங்கள் இங்கே வந்தால் சாப்பிட முடியும். இது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் நாங்கள் அந்த காட்டு வழியாக சுற்றும் போது ஃபுல்லாக காட்டிலே தான் சுற்றிட்டு இருப்போம். இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழை தோட்டம் எப்படி இருக்குன்னா, இந்த வாழைகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. ஒன்று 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 இருபது அடி உயரத்தில் இருக்குது. இது மொதல் டைம் வைக்கும்போது ரொம்ப குட்டையாக தான் இருக்கும். வளர வளர தான் ஹைட் ஆகிட்டே போகும். அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு முத முறையாக ஒரு கன்று வச்சு வளரும்போது அது வந்து குட்டையாக வரும். ஒரு பத்து பதினஞ்சு பக்க கன்றுலேருந்து வளரும்போது இவ்வளோ ஹைட் ஆயிரும், அந்த மாதிரி வரும். வாழைக்கு சைடில் வந்து நிறையா கான் மாதிரி போட்டிருப்பாங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த வழியாக ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்கும். ஃபுல்லாக எல்லா பக்கமுமே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து வரிசையாக தண்ணி இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும் வாழைக்கான் வழியாக. இந்த சைடுலலாம் பார்த்திங்கன்னா ஊடு பயிராக நிறையா வெள்ளரிக்காய், உளுந்து, வெண்டைக்காய், அந்த மாதிரி நிறையா கத்திரிக்காய், நிறைய ஊடு பயிர்கள் போட்டு விட்ருப்பாங்க. நான் கொஞ்சம் தூரம் அலைஞ்சி திரிஞ்சேன்னா உங்களுக்கு இது எல்லாத்தையுமே லைவாகவே காட்டலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்கிறதுனால நான் சும்மா சாம்பிளாக சொல்கிறேன், ஒரு லாக் மாதிரி சொல்கிறேன். நான் கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்தையும் லைவாக காட்டுறேன். இந்த இந்த மாதிரி வாழைத்தோட்டத்துக்கு வரும்போது நிறைய பாம்பு தேள்கள்லாம் பார்க்க முடியும். அது போக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து நிறைய மயில் முட்டைகள் இருக்கும். மயில் முட்டைகள் வந்து எப்படி இருக்குன்னா, நட்ட நடு இடத்துல அப்படியே இருக்கும். பெரிய பெரிய முட்டையாக ரெண்டு முட்டை மூணு முட்டைன்னு அங்கங்கே தள்ளி கூட இருக்கும். என்னடா இது இவ்வளோ பெரிய முட்டை இருக்குதுன்னு பார்த்தோன்னா, அது மயில் முட்டை வெட்டையாக தான் போடும். அது கூடும் கட்டாது, ஒன்றுமே கட்டாது, சும்மா வெட்ட வெளியில் முட்டை விட்டுட்டு போயிடும். மயில் முட்டை வந்து எங்கள் வாழைத்தோட்டத்தில் நிறையா பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். சுற்றில யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாவதுன்னா கூட யாருமே வரவும் மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். இது வந்து வாழை இலை வந்து தலவாழை இலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இருக்கும் தலவாழை இலை. அதாவது எப்படின்னா, அந்த வாழை தார் வந்து காய் வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய பெரிய இலைகளாக வரும். இருக்கிறதுலே பெரிய இலையாக வரும். அதுதான் தலை வாழை இலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு அது கீழே கிடக்குதுன்னு கேட்டால், அது கொஞ்சம் டேமேஜ் ஆனதுன்னு சொல்லி கட் பண்ணி கீழே போட்டு போயிட்டாங்க. இந்த வாழை இலை வந்து எல்லா இடத்துலையுமேலாம் கட் பண்ண மாட்டாங்க. வாழை இலை வந்து இந்த இலை அறுப்புக்குன்னு சொல்லி விட்ட தோட்டத்தில் மட்டும் தான் வாழை இலையாக இருப்பாங்க. வாழை இலை அறுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வாழை காய்கள் பெருசாக வராது, வாழைத்தார்கள் வந்து பெருசாக வராது. சின்ன வயசில் நாங்கள் அந்த வாழை காட்டுக்குள்ளோடி சுற்றும் போது எங்களுக்கு நிறைய பப்பாளி பழம் தான் அதிகமாக கிடைக்கும். இந்த ஒரு வாழை தோட்டம் மட்டும்தான் தெரியும் சுற்றி. ஆனால் இதுக்குள்ளே நிறைய பப்பாளி மரம் இருக்கும். பப்பாளி பழங்கள் நிறைய பறித்து சாப்பிடுவோம். தென்னை மரம் இருக்கும், நிறைய தேங்காய் இளநீர்லாம் பறித்து சாப்பிடுவோம். கொய்யா மரம் நிறையா இருக்கும். கொய்யா பழங்கள், மாதுளை, மாமரம், மாம்பழம், மாங்காய் நிறையா இருக்கும்.
வாழைப்பழங்களே நிறையா இருக்கும். வாழை தார் காய்ச்சிட்டு இருக்கும்போது பழம் இருக்கும் ஒன்று ரெண்டு. இந்த வாழை படத்தில் கூட அந்த பையன் பிச்சு சாப்பிடுவான் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நாங்களும் சின்ன வயசில் நிறையா சுற்றிட்டு இருக்கும்போது அங்கங்கே எங்களுக்கு பிடிச்ச பழம் எல்லா பழத்தையுமே சாப்பிட்ருவோம். எல்லா பழமுமே இங்கே கிடைக்கும். வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் மலை வாழையாக இருக்கட்டும், ஏத்தம் மலமாக இருக்கட்டும், எல்லாமே ம கற்பூரவள்ளி எல்லா வாழைப்பழமும் எங்களுக்கு கிடைக்கும். சும்மா கிடைக்கும். பழுத்துட்டு இருந்ததுன்னா நாங்கள் பறித்து சாப்பிட்ருவோம். அதுமாதிரி இந்த கதலின்னு சொல்லுவாங்க. அந்த கதலி மட்டும்தான் சும்மா ஆடு மாட்டுக்கு போடுற அளவுக்கு அது ரொம்ப அடிமட்டமாக கிடக்கும். ரொம்ப சும்மா கிடக்கும். அந்த கதலி மட்டும் யாருமே சாப்பிடக்கூட மாட்டாங்க. வெள்ளரிக்காய்லாம் நிறைய சாப்பிடுவோம். முன்னாடிலாம் கீழே சும்மா வளர்ந்துருக்கும். புடலங்காய், பூ பூசணிக்காய் இந்த மாதிரி ஒரு ஊடு பயிராக பாதையில் நிறையா போட்டு விடுவாங்க. அதை வந்து நாங்கள் சும்மாவே நிறைய டைம் பிச்சு சாப்பிட்டு போவோம். நிறைய நிறைய பாம்புகள் இருக்கும். ஆனால் பாம்புகள்லாம் நம்மளை பார்த்தோன்னே பறந்துடும், பிச்சு பிடிங்கி ஓடிடும். ஏன்னா நம்ம தான் பாம்பை பார்த்து பயப்படுறோம். பாம்பு நம்மளை விட அது நம்மளை பார்த்து ரொம்ப பயப்படும். அதனால் அது எனக்கு ஒன்றும் பெரிய ஒரி பண்ணிக்கிட்ட வேண்டியதில்லை. விலங்குகள் பறவைகள்லாம் நிறைய பார்க்கலாம். எல்லா பறவையும் பார்க்கலாம். அங்கங்கே கூடு கட்டி வச்சுருக்கோம். திடீர்னு கீழே விழுந்து கிடக்கும். எல்லா பறவைகள் எல்லா விலங்குகளையும் பார்க்க முடியும். கௌதாரி வந்து அங்கங்கே முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சு வச்சுருக்கோம். இது வந்து இயற்கையோட இயற்கையாக நிறையா சேர்ந்துருக்கும். பாம்பு முட்டை கூட பார்க்க முடியும். இன்னும் நிறையா இருக்குது எங்கள் வாழைத்தோட்டத்தில். இந்த வீடியோவுக்கு வியூஸ் போகுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. வியூஸ் போச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.